அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் நாம் நோன்பு வைப்பதற்கு தயாராகிவிட்டோம். அப்படி என்றால் நம்முடைய கண்களையும் காதுகளையும் நாவையும் மிகவும் பேணுதலாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் நோன்பு வைத்துக் கொண்டு பொய் பேசுவதை விட்டும் விலகிக் கொள்ளவில்லையோ அவருடைய நோன்பை அல்லாஹ் ஒப்புக்கொள்வதில்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி என்றால் நோன்பு வைத்துக்கொண்டு யார் பொய் பேசுகிறார்களோ அவர்களுடைய நோன்புக்கு எந்தவித நன்மையும் கிடைக்காது என்பதாக சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகத்திலே எல்லாம் மனிதனுக்கு லேசாக ஈஸியாக கிடைத்து விடுகிறது. ஆனால் அதை பாதுகாப்பதில் தான் மனிதன் தவற விடுகின்றான். உதாரணத்திற்கு நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். டெல்லியிலிருந்து விமான நிலையத்தில் பயணித்த ஒரு சகோதரர் சென்னை ஏர்போர்ட் வந்து இறங்குகிறார். அப்படி சென்னை ஏர்போர்ட்டில் இறங்கும்போது தன்னுடைய பொருட்களை எடுத்துச் செல்வதற்காக அந்த ஏர்போர்ட்டிலே ஒரு வண்டி வைத்திருப்பார்கள் அல்லவா, அந்த வண்டியிலே தன்னுடைய பொருட்களை எல்லாம் வைக்கிறார். வைத்து தள்ளிக்கொண்டே செல்கிறார். தன்னுடைய காரிலே அவர் ஏறும்போது எல்லா பொருட்களையும் எடுத்து விடுகிறார். லேப்டாப்பை மட்டும் எடுக்காமல் மறந்து சென்று விடுகிறார். திரும்ப நாம் லேப்டாப்பை எடுக்க மறந்துவிட்டோமே என்பதாக ஞாபகத்தோடு திரும்ப வந்து அந்த ஏர்போர்ட்டிலே வந்து தன்னுடைய லேப்டாப்பை தேடுகிறார். கிடைக்கவில்லை, யாரோ எடுத்து விட்டார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதாக சொன்னால், அவருக்கு லேப்டாப் என்பது ஈஸியாக கிடைத்து விட்டது, அந்த பொருள் ஈஸியாக கிடைத்து விட்டது. ஆனால் அதை பாதுகாப்பதிலே அவர் கவனக்குறைவாக இருந்ததனால் அவர் என்ன செய்து விட்டார், அந்த லேப்டாப்பை இழந்து விட்டார். சிசிடி கேமராக்கள்லாம் இருக்கிறது, ஆனால் எடுத்தவர் யார் என்பதாக கண்டுபிடிக்க முடியவில்லை. எதை நாம் பெறுகின்றோமோ அந்த விஷயத்தை கவனமாக பார்த்து கொள்ளாவிட்டால் நாம் இழப்புக்குரியவர்களாக ஆகிவிடுகிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, இதை நான் ஒரு உதாரணத்திற்காக சொல்கிறேன். நமக்கு ரமலான் ஈஸியாக கிடைத்து விட்டது. ஆனால் இந்த ரமலானை நாம் என்ன செய்ய வேண்டும்? கவனக்குறைவு இல்லாமல் நாம் என்ன செய்ய வேண்டும்? நடந்து கொள்ள வேண்டும். சில சகோதரர்கள் செல்போனிலே காலர் டியூனாக சினிமா பாட்டுகளை வைத்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் சொல்லப்போனால் நாம் நோன்பு காலங்களிலே கண்களை, காதுகளை, நாவை பாதுகாக்க வேண்டும். அப்போ செல்போனிலே காலர் டியூனாக சினிமா மெட்டுகளை வைத்து காதால் ரசிக்கும் போது அந்த நோன்புக்கு எந்தவித நன்மையும் கிடைக்காமல் போய்விடுகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான் பாருங்கள், இன்னல்லதீன தவல்லவ் மின்கும் யௌமல் தக்கல் ஜம்ஆனி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே உஹது போருக்காக கலந்து கொண்ட சில சஹாபாக்கள் திரும்பி விட்டார்கள், போரிலே கலந்து கொள்ளாமல் திரும்பி விட்டார்கள். அவர்களை குறித்து அல்லாஹ் இப்படி சொல்கிறான் பாருங்கள், இன்னமஸ்தஜல்லஹுமு ஷைத்தானு பிபஅலி மா கஸபு.
அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாக ஷைத்தான் அவர்களை நழுவச் செய்து விட்டான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, அவர்களை கெடுத்த சைத்தான் தான் இன்றைக்கு நம்மையும் கெடுத்து கொண்டிருக்கிறான். அவர்களை வேறு வழியில் கெடுத்தான். இன்றைக்கு ஷைத்தான் நம்மளை செல்போன் மூலியமாக கெடுக்கின்றான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலான் மாதம் வந்துவிட்டால் ஷைத்தான் கைது செய்யப்படுகிறான் என்பதாக சொன்னார்கள். ஷைத்தான் இன்றைக்கோ கைது செய்யப்பட்டு விட்டான் ரமலான் மாதம் வந்ததினால். ஆனால் ஷைத்தானால் பழக்கப்பட்ட சில பொருட்கள் இருக்கிறது அல்லவா, மொபைல், டிவி, இதெல்லாம் சைத்தானால் பழக்கப்பட்ட சில விஷயங்கள். அப்ப அவன் கைது செய்யப்பட்டாலும் அவனால் பழக்கப்பட்ட பொருள்கள் மனிதர்களுக்கு மத்தியிலே இருக்கிறதுனால் மனிதர்கள் என்ன செய்ய வேண்டும்? நோன்பு காலகட்டங்களிலே பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அப்போ காலர் டியூன் வச்சு சினிமா மெட்டுகளை ரசிப்பது, இந்த விஷயங்களை எல்லாம் செய்வது சைத்தான் பழக்கப்பட்டு சொல்லிக் கொடுத்த ஒரு செயலாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, நம்முடைய நோன்பை நாம் காப்பாற்ற வேண்டும். அப்போதுதான் நம்முடைய நோன்பு நம்மை காப்பாற்றும். உதாரணத்திற்கு நமக்கு நோய் என்பதாக சொன்னால் மருந்து கடையிலே போய் மாத்திரை வாங்குகிறோம். அந்த மாத்திரை நம்முடைய நோயை குணப்படுத்தும். ஆனால் அந்த மாத்திரை எப்படி இருக்க வேண்டும்? எக்ஸ்பைரி இல்லாமல் இருக்க வேண்டும், காலாவதி தேதி இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நம்முடைய நோயை அந்த மருந்து குணப்படுத்தும். அப்படிதான் இதுவும். நாம் நோன்பை காப்பாற்ற வேண்டும் என்பதாக சொன்னால் நிச்சயமாக நம்முடைய கண்கள், காதுகள், நாவை பேணிக்கையாக வைத்திருந்தால் நம்முடைய நோன்புக்கு நிச்சயமாக கூலி கிடைக்கும். அதனால் நீங்கள் டைம் பாஸ் ஆகவில்லை என்பதாக சொல்லிக்கொண்டு வாட்ஸ்அப்பையும் ஃபேஸ்புக்கையும் கண்டதையும் டான்ஸையும் பாடுகளையும் பார்த்து கொண்டு இருக்காதீர்கள். டைம் பாஸ் ஆகவில்லை என்பதாக நீங்கள் பார்க்கிறீர்கள், உங்களுடைய நோன்பு அல்லாவிடத்திலே ஃபெயில் ஆகிவிடுகிறது. அதனால் கொஞ்சம் தவிர்ந்து கொள்ளுங்கள். நோன்பு திறக்கும் காலம் வரைக்கும் டிவி, செல்போன்களில் அந்த ஆடல் பாடல்களை ரசிப்பது, அனாச்சாரமான காரியங்களை பார்ப்பதை விட்டும் அல்லாவுக்காக நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு மரணமில்லாத வாழ்க்கையை தருகின்றான். அவன் காத்து கொண்டிருக்கிறான். உங்களுக்கு மரணமில்லாத வாழ்க்கையை தருவதற்கு நாம் காத்து கொண்டிருக்க வேண்டும். எப் எதை? நோன்பை அல்லாவுக்காக முழுமைப்படுத்தி முறையான முறையில் வைப்பதற்கு நாம் காத்து கொண்டிருக்க வேண்டும். அதற்கு இந்த ரமலானுடைய மாதம் நல்ல வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேணிக்கையாக வைக்கக்கூடிய நோன்பை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தருவானாக என்று துவா செய்தவனாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.